இன்னைக்கான ரியாக்ஷன் வீடியோல
ஒரு பக்கம்
திராவிட முன்னேற்ற கழகம்
அங்கிள் கரண்ட் சுச்சுவேஷன்,
இன்னொரு பக்கம்
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
எங்க போனாலும் சுத்தி சுத்தி வீடு கட்டுறாங்கயா.
அடி விழ போறது என்னமோ. ஐயா ஐயா ஐயா.
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல
திமுக ஒரு தீய சக்தி.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
நீங்க திமுகவை திட்டுறதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
நான் என்ன சொல்வது?
நான் சொல்கிறேன், நீங்க கவலைப்படுங்க சிஎம், கண்டிப்பா நாங்க உங்க கூட இருக்க மாட்டோம்.
அம்மா இருந்திருந்தா சிஏஏ என்ஆர்சிக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்களா?
அம்மா இருந்திருந்தா திமுகவே கிடையாது ஃபர்ஸ்ட்.
நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. அதனால் தான்
உங்களை யாரு ஃபர்ஸ்ட் அறிவாளின்னு சொன்னா? நீங்களே உங்களை அறிவாளின்னு சொல்லிக்கிறீங்க.
எந்த கட்சியிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்து எவனும் சீட்டு வாங்க இயலாது.
சிரிக்காம பாக்குறோம், லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
கூட கொஞ்சம் அனுசரிச்சு போனா தான் சீட்டு, இல்லைன்னா
அனுசரிச்சுன்னா என்ன அர்த்தம்? அது
அது என்ன அர்த்தம்னா அதுதான் அர்த்தம்.
எது
அனுசரிச்சு போறது? ஆமா.
அட்ஜஸ்ட்மெண்ட்.
அவனா நீ?
ஏங்க என்ன பேசுறீங்க? ஒரு மனுஷனா பேசுங்க, மிருக மாதிரி பேசுறீங்க. எந்த கட்சியிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்து எவனும் சீட்டு வாங்க இயலாது.
கரெக்டு தான், இவரு அப்படிதான் போயிட்டு வந்திருப்பார் போல.
அவர் ஸ்கூலுக்கு போகாம வாழ்ந்ததுனால தான் நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்க. இதை மறக்கவே கூடாது.
சரி, அது அப்படியே மாத்தி
என் தலைவன்டா கிஷோரு.
டிடிஆர் ஒழுங்கா வேலை பார்த்திருந்தான்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. இன்ப நிதி, துன்ப நிதி, வேற ஒரு நிதி, இது எல்லாம் இல்லையே.
வேற ஒரு நிதி
எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு டிடிஆர் ஒழுங்கா வேலை பார்த்திருந்தான்னா இவ்வளவு பிரச்சனையும் நமக்கு கிடையாது.
இவங்க குடும்ப சொத்தை புடுங்கினாலே ஒரு மூணு வருஷத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போடலாம்.